Tube Tamil வணக்கம். மூன்றாண்டு கால போரும் பொருளாதாரத்தால் மூச்சு திணறும் வல்லரசுகளும் கடந்த 24 மணி நேரங்களில் வல்லரசுகள் போரை விட பொருளாதாரத்தில் திண்டாடியிருக்கும் திண்டாட்டங்களே உலக செய்திகளை அதிர்வடைய செய்திருக்கின்றன. போரை வெற்றி பெறுவதை விட உள்நாட்டு பொருளாதாரத்தை காப்பாற்றி தோல்வியடையாமல் செய்வது அரசியல் தலைவர்களுக்கு திடீரென ஏற்பட்டிருக்கின்ற புதிய சிக்கலாக மாறியிருக்கின்றது. பொருளாதாரத்தை வெல்வதற்கு போட்ட திட்டங்கள் எல்லாம் சாண் ஏற முழம் சறுக்கும் நிலையாக மாறியிருந்தன. ஒரு காலத்தில் போரினால் வெற்றி பெற்று பணத்தை உழைத்த அரசுகள் இப்பொழுது அதே போரினால் பணத்தை இழக்க வேண்டிய ஆபத்தான ஒரு சூழ்நிலை கள ரீதியாக ஏற்பட்டிருக்கின்றது. அரசியல்வாதிகள் வகுத்த கொள்கைகள் காரணமாக பணம் தவறான இடத்தில் சுழல ஆரம்பித்து விட்டது. இது மிக பெரும் சிக்கலாகவும் உருவாகி இருக்கின்றது. தலைவர்கள் இழைத்திருக்கும் தவறான பொருளாதார கொள்கைகளை இந்த ஆக்கம் பார்க்கின்றது. தவறு ஒன்று, நேட்டோவினுடைய பட்ஜெட் இனிமேல் ஒரு நாட்டினுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் 5% படைத்துறைக்கு ஒதுக்க வேண்டும் என்று புதிதாக முடிவு செய்து 2035க்கு உள்ளாக அந்த இலக்கை நாடுகள் எட்டி தொட்டுவிட வேண்டும். அதேவேளை அந்த பணத்தில் 3/5 ஆயுதங்களுக்கு நேரடியாக செலவாகவும் 1.5% போருக்கான உள்ளக வீதிகள் உள்ளிட்ட கட்டமைப்புகளை சீர் செய்வதாகவும் இருக்க வேண்டும் என்று இணக்கப்பாடு காணப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது கொடுக்கின்ற பணமே மூச்சிறைக்கின்றது என்றால் 5% என்ன செய்வது என்று தெரியவில்லை. இந்த தவறுகளுக்குள் முதல் உதாரணம் இத்தாலி நாட்டில் இத்தாலியனுடைய கடும்போக்குவாத பிரதமர் ஜியோர்ஜியா மெலனி இப்பொழுது போட்டிருக்கும் திட்டம் 1.5% ஒதுக்கும் பணத்தில் இத்தாலியனுடைய சிசிலிக்கும் இத்தாலியனுடைய தாய் நிலத்திற்கும் இடையே ஆக ஒரு பாலத்தை போடுவது என்று திட்டமிட்டிருக்கின்றார். பணம் இருக்கின்ற காரணத்தினால் இது போன்ற ஒரு செலவு கூடிய பாலத்தை, உலகின் மிக நீளமான பாலங்களில் ஒன்றான பாலத்தை போடுவதற்கு இத்தாலியனுடைய முன்னைய சர்வாதிகாரி முசோலினியும் பின்னைய கோடீஸ்வரர் சில்வியோ பெர்லுஸ்கோனியும் முயற்சி எடுத்து முடியாமல் போன ஒரு விடயத்தை இவர் செய்வதற்கு இந்த 1.5% பணம் இவருக்கு உதவியாக இருக்கின்றது. இந்த பாலம் புறப்படுகின்ற இடத்திலும் அது வந்து சேருகின்ற இடத்திலும் வாழுகின்ற மக்கள் சாதாரணமாக பயணிப்பதற்கு பொது பேருந்து வண்டிகள் கூட சரியாக இல்லாத இடத்தில் இருக்கின்ற பொழுது இப்படி ஒரு பாலம் எதற்காக என்பதற்கு போர் வந்தால் படைகள் நகர்வதற்கு பாலம் அவசியம் என்று கூறுகின்றார். ஆனால் இன்றிருக்கும் பொருளாதார நிலையிலும் பங்கர் பூஸ்டர் ஆயுதங்களின் இடையேயும் ஒரு பங்கர் பூஸ்டருக்கு தாக்கு பிடிக்காது இன்றைய பாலங்கள் என்பது உலகறிந்த ரகசியம். ஆனால் இத்தாலியில் உண்மையான நிலவரங்கள் என்ன, இரண்டாவது உலக மகா யுத்தம் முடிவடைந்த காலத்தில் இருந்தே இத்தாலியினுடைய கொடிய சிறை கொட்டடிகள் இன்னமும் சீர்திருத்தப்படவில்லை. அதற்குள் போவதை விட மரணிப்பது மேலானது என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு படுமோசமாக இருக்கின்றது. இதுவரை 33 பேர் சிறை கொட்டடிகளினுடைய அலங்கோலம் காரணமாக தற்கொலை செய்திருக்கின்றார்கள். இந்த 1.5% சிறை கொட்டடிகளை திருத்த முடியாத நிலையில் இத்தாலியினுடைய அரசு இருக்கின்றது. எனவே 5% என்று டொனால்ட் ட்ரம்ப் இலக்க ரீதியாக சொன்ன ஒரு தொகை காரணமாக எங்காவது பணத்தை எடுத்து செலவழிக்க வேண்டிய நிலைக்குள் அரசியல்வாதிகள் தள்ளப்படுகின்ற பொழுது பணம் தேவையான இடத்திற்கு செல்லாமல் தேவையற்ற ஓர் இடத்திற்கு செல்வது இந்த பொருளாதாரம் தூரத்து பார்வையில் மேலும் பல பின்னடைவுகளை சந்திக்க போகின்றது. ரஷ்ய அதிபர் என்பவர் ஒருவர், அந்த ஒருவருக்காக இத்தனை நாடகங்களை ஆடுகின்றார்களா என்றால் இல்லை, ஆயுதங்களை விற்பதற்காகவே இந்த நாடகங்களை ஆடுகின்றார்களா என்பது எதிர்கால கேள்வியாக அமையப் போகின்றது. மனிதனில் பணம் ஒதுக்காமல் போரில் பணம் ஒதுக்குவது என்பது எதிர்காலத்தில் அந்த போர் நடைபெறாமல் போகுமாக இருந்தால் ஆயுதங்கள் எல்லாம் பழையதாக சென்று பெரு நஷ்டம் ஏற்படும். அதுதான் இப்பொழுது பழைய ஆயுதங்களை உக்ரைனுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாவது, டொனால்ட் ட்ரம்பினுடைய தவறு, இரண்டு பெரும் போர்களுக்கு ஒரே நேரத்தில் அவர் பணத்தையும் ஆயுதங்களையும் அள்ளி வழங்கி கொண்டிருந்தார். இது அமெரிக்கா இழைத்த தவறு. இது போர் விரைவாக முடிந்துவிடும் என்று நினைத்து பணத்தையும் ஆயுதங்களையும் மிக பகட்டாக அனுப்பிய அமெரிக்கா இப்பொழுது மூச்சு திணறி பணத்தை தேட வேண்டிய நிலைக்கு வந்திருக்கின்றது. சற்று முன்னர் வெளியாகி இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய அறிவிப்பு மிக ஆபத்தானதாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய விண்வெளி கழகமாகிய நாசாவில் பணியாற்றுகின்ற 2145 பேர்களுக்கு வேலை நீக்க கடிதம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு காரணம் பணத்தை எங்கிருந்தாவது தேட வேண்டும், போரினால் ஏற்பட்ட இழப்புகளை சீர் செய்வதற்கு அடுத்த ஆண்டிற்கு உள்ளாக நாசாவில் இருந்து 5000 பேருக்கு வேலை நீக்க கடிதம் வழங்க வேண்டும். மொத்த பட்ஜெட்டில் 1/4 குறையுங்கள் என்று அமெரிக்க அதிபர் கூறியிருக்கின்றார். இந்த நாசா விஞ்ஞானிகளில் 20-30 வருடங்களாக பணியாற்றிய மிக பெரும் திறமைசாலிகள் எல்லாம் 10ஓடு 1 11 அட அத்தோடு இது ஒன்று என்று அள்ளி வீசப்பட்டிருக்கின்றார்கள். இவற்றில் விண்வெளி விஞ்ஞானிகள் மட்டுமல்ல, பருவநிலை மாற்றம் தொடர்பான ஆய்வுகளை நடத்துகின்ற விஞ்ஞானிகளும் வேலை இழந்திருக்கின்றார்கள். முதலாவது சீனாவை முந்திக் கொண்டு அமெரிக்கா சந்திரனில் மனிதனை இறக்கலாம் என்ற திட்டத்தை இப்பொழுது கவனிக்காமலே விட்டுவிட்டது. சீனா சென்றால் என்ன, ரஷ்யா சென்றால் என்ன, இந்தியா சென்றால் என்ன என்பது நிலை. இரண்டாவது, உலகின் முதலாவது நாடாக செவ்வாய் கிரகத்தில் அமெரிக்க கொடியை ஏற்றலாம் என்று நினைத்தார்கள். இப்பொழுது அதற்கும் பணம் இல்லை, அதையும் யாராவது ஏற்றினால் அது பற்றி எந்த அக்கறையும் இல்லை என்ற நிலைக்கு அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் வந்திருக்கின்றது. போரை பெரிதாகவும் நாசா போன்ற இடங்களில் பணிபுரிகின்ற விஞ்ஞானிகளினுடைய அறிவை மட்டமாகவும் கருதிய காரணத்தினால் இன்று இந்த இடத்தை அமெரிக்கா வந்து சேர்ந்திருக்கின்றது. அணுகுண்டு ஒன்று வெடிக்கப் போகின்றது, ஆக்கிரமிப்பு ஒன்று வரப்போகின்றது என்பதற்காக எல்லாவற்றையுமே இழந்திருக்கின்றார்கள். நேட்டோ நாடுகள் படைத்துறைக்கு மொத்த தேசிய உற்பத்தியில் 5% கொடுக்க வேண்டும் என்றால், அடடா மற்ற நாடுகள் எல்லாம் தப்பி பிழைத்தோமே என்றால் இல்லை, அவர்களையும் கயிறு போட்டு பிடித்து விட்டார்கள். அந்த நாடுகளினுடைய பொருட்கள் எல்லாம் அமெரிக்காவிற்கு வருகின்ற பொழுது சாதாரண வரி அல்ல, கந்துவட்டி, கடப்பார வட்டி போன்ற மிகப்பெரிய வரிகள். சற்று முன்னதாக பிரிக்ஸ் மாநாட்டை நடத்திய பிரேசில் நாட்டிற்கு 50% வரி விதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நாட்டினுடைய பொருட்கள் அமெரிக்காவிற்கு வரும் பொழுது எப்படி ஏற்றுமதி செய்வது என்பது தெரியவில்லை. அது மாத்திரமல்ல, sri lanka போன்ற சிறிய நாடுகள் கூட 30-35% வரியாக கட்ட வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். எப்படி ஸ்ரீலங்காவினுடைய பொருட்களை அமெரிக்காவிற்குள் கொண்டு சென்று இந்த போட்டி சூழ்நிலையில் விற்பனை செய்வது என்பது சிறிய நாடுகளுக்கு மிகப்பெரிய கடினமான கேள்வியாக மாறியிருக்கின்றது. இதற்கெல்லாமே அடிப்படையான காரணம் அமெரிக்காவினுடைய பற்றாக்குறைதான். தன்னுடைய அயல் நாடான கனடாவிற்கு சற்று முன்னர் 35% வரி என்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். கடந்த மாசி மாதம் 25% என்றவர் இப்பொழுது உள்நாட்டு பற்றாக்குறை காரணமாக 35% உயர்த்தி இருக்கின்றார். உக்ரைனுக்கு இதுவரை ஆயுதங்களையும் பணத்தையும் இலவசமாக வழங்கிய அமெரிக்கா இனி அப்படி வழங்க முடியாது என்று நேட்டோ நாடுகள் அமெரிக்காவிடமிருந்து 100க்கு 100% விலை கொடுத்து ஆயுதத்தை வாங்கி உக்ரைனுக்கு வழங்க வேண்டும் என்றிருக்கின்றார். இந்த ஆயுதங்களுடைய விலை என்ன என்பதை அவர் குறிப்பிடவில்லை. மூன்றாவதாக, அமெரிக்காவிடமிருந்து F-35 போர் விமானங்களை மேலும் 10 விமானங்களை வாங்க வேண்டும் என்று டென்மார்க்கினுடைய படைத்துறை அமைச்சர் ட்ரோல்ஸ் லுன் பவுல்சன் கூறுகின்றார். ஏற்கனவே 29 விமானங்களை வாங்கிய டென்மார்க் மேலதிகமாக 10 வாங்க வேண்டிய நிலை. நோர்வேயுடனும் ஹொலண்டுடனும் ஒப்பிட்டால் டென்மார்க் வாங்கிய எண்ணிக்கை குறைவானது. இந்த அழுத்தம் டென்மார்க்கிற்கு இருந்திருக்கின்றதா தெரியவில்லை. ஆனால் வாங்க வேண்டிய நிலை. இதற்கான பணத்தை எங்கே தேடுவதென்று தெரியவில்லை. கல்லாப்பட்டி காலியாகின்ற அபாய நிலையில் இருக்கின்றது. 2024 2033 வரை 195 பில்லியன் குரோனர்கள் இந்த படைத்துறைக்கு வழங்க வேண்டிய செலவாக இருந்தது. 2027 33க்கு உள்ளாக 70 பில்லியன் குரோனர்களை வழங்க வேண்டி இருக்கின்றது. இந்த பணத்தை சின்னஞ்சிறிய ஒரு நாடு எங்கிருந்து தேடுவது? 2026ஆம் ஆண்டை கொண்டு நடத்தவே பணப்பற்றாக்குறை நெருக்கடி பட்ஜெட்டில் இருக்கின்றது. 2035ற்கு உள்ளே 3.5% படைத்துறைக்கு, 1.5% உள்ளக கட்டமைப்பிற்கு செலவு செய்ய வேண்டும். சற்று முன்னர் உக்ரைனுடைய பெறுமதி இல்லாத, வருமானம் இல்லாத பொருளாதாரத்திற்கு 50 மில்லியன் குரோனர்களை வழங்குவதாக அறிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே வடதுருவத்தில் கிரீன்லாந்தை அமெரிக்கா கைப்பற்ற போகின்றது என்று மிரட்டி வருகின்றது. இதற்காக வடதுருவ பாதுகாப்பிற்காக ஒதுக்கப்பட்ட 22.5 பில்லியன் குரோன் திட்ட வரைவு கூட அனுமதி எடுக்கப்படாமல் காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றது. இது டென்மார்க்கினுடைய நிலைமை. இதை தவிர இஸ்ரேலிய பிரதமர் போரை தொடர பணம் இல்லாத நிலையில் அமெரிக்க அதிபரிடம் சென்று உதவி கேட்டும் அவருக்கு உரிய பதில் கிடைக்கவில்லை. இஸ்ரேலிய பொருட்களுடன் வரும் கப்பல்கள் இப்பொழுது மூழ்கடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன செங்கடல் பகுதியிலே. ரஷ்யாவினுடைய ஆயுத தொழிற்சாலைகள் உக்ரைனினால் அடித்து தகர்க்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. சற்று முன்னதாக மொஸ்கோவிற்கு அருகாமையில் இருக்கின்ற விமானங்களை உருவாக்குகின்ற தொழிற்சாலை மீது தாக்குதல் நடத்தப்பட்டு எரிந்து கொண்டிருக்கின்றது. நேற்று முன்தினமும் இது போன்ற தொழிற்சாலைகள் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்றன. எனவே பொருளாதாரத்தை அளிக்கின்ற ஒரு போர் இப்பொழுது ஆரம்பித்து விட்டது. இது வர்த்தக போராக இருக்கின்றது. இப்பொழுது போருக்குள் சிக்கப்பட்டு இந்த நாடுகள் பொருளாதாரத்தில் மூச்செறிந்து நிற்பதற்கான காரணம் கூட வர்த்தக போரின் ஓர் அம்சமாகவே இருக்கின்றது. நேற்றிரவு ரஷ்யாவினுடைய லுக்கோவிஸ்ட்ரி விமான உற்பத்தி இடத்தில் 11 உக்ரைனிய ட்ரோன்கள் தாக்கி இருக்கின்றன. த எக்கனாமிக்ஸ் பத்திரிகை சற்று முன் வெளியிட்ட செய்தியில் கோடை காலம் நடைபெற்ற போரில் ரஷ்ய படைகளினுடைய மொத்த உயிரிழப்பு 31,000 பேர் என்று கூறியிருக்கின்றது. நஷ்ட ஈட்டை வழங்குவதற்கு ரஷ்ய பொருளாதாரத்தில் இடம் இல்லை. 130 நாட்களாக காசாவிற்கு எரிபொருளே வரவில்லை. நேற்று தான் 75,000 லிட்டர் பெட்ரோல் காசாவை சென்றடைந்திருக்கின்றது. இஸ்ரேல் உணவுப் பொருட்களை தடுக்கின்றது, எரிபொருட்களை தடுக்கின்றது என்பதெல்லாம் செய்தி. உண்மையில் இவற்றை வழங்க முடியாத நிலையால் தான் இஸ்ரேல் தடுப்பது போல நாடகமாடுகின்றதா என்பது கூட கேள்விக்குறி. ஐரோப்பிய ஒன்றியம் உணவுப் பொருட்களை வழங்குவதாக கூறியதன் பின்னதாக இஸ்ரேல் பிரச்சனை இல்லை வழங்குங்கள் என்று கூறியிருக்கின்றது. எனவே இன்று உதவி செய்வதற்கு ஆளில்லாத நிலை அந்தந்த நாடுகளினுடைய பொருளாதார பிரச்சனையில் இருக்கின்றது. இப்படி மூன்றாண்டு போரும் முக்குளிக்கும் அரசுகளுமாக நிலைமை இருக்க கடைசியாக தேறுவது நமது தமிழகத்தை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ப. சிதம்பரம் தான். அவருடைய கருத்தின்படி உக்ரைனை அழிக்க ரஷ்யாவால் முடியாது, காசாவில் பாலஸ்தீனர்களை அழிக்க இஸ்ரேலால் முடியாது. இதற்கு காரணம் 2000 வருடங்களுக்கு முன்னரே வள்ளுவர் இதை கூறிவிட்டார். சிறை நலனும் சீரும் இலர் எனினும் மாந்தர் உறை நிலத்தோடு ஒட்டல் அரிது என்று திருக்குறள் கூறுவதாக சொல்லுகின்றார். அதாவது கடக்க முடியாத அரண் படை சிறப்புகள் எல்லாம் இல்லாத ஒரு நாடாக இருந்தாலும் அந்த நாட்டின் மீது படையெடுத்து சென்றாலும் வெல்வது கடினம் என்று வள்ளுவர் கூறுகின்றார் என்று தெரிவிக்கின்றார். எனவே ரஷ்யா உக்ரைனுக்குள் சென்றதும் இஸ்ரேல் காசாவிற்குள் சென்றதும் அவர்களினால் வெல்ல முடியாத போர்தான் என்பதை வள்ளுவர் கூறியிருக்கின்றார் என்பது ப. சிதம்பரத்தினுடைய உதாரணமாக இருக்கின்றது. சிதம்பரம் இதை சொன்னார் என்றவுடன் நீங்கள் நினைக்க கூடாது, இந்தியாவினுடைய படைகள் இலங்கைக்கு போவதற்கு முன்னதாகவே திருக்குறளை திருவள்ளுவர் எழுதிவிட்டார் தானே, நமது சிதம்பரம் இதை அந்த நேரம் ஏன் பேசவில்லை என்று நீங்கள் கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் நம்மிடம் இல்லை. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.